விதை நிலக்கடலை உடைக்கும் இயந்திரம். இதனோட விலை வந்து 12000 ரூபாய். 4 விதமான ஜல்லடை கொடுக்குறோம். வேர்க்கடலை விதைக்கு ஏற்ற மாதிரி சைஸை மாற்றி மாற்றி போட்டுக்கணும், வேர்க்கடலை டேமேஜ் ஆகாமல். 1 2 3 4 லப்பர் மாட்டி உடைக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது எல்லாத்துக்கும். நீளமான ஹோல்ஸாக போட்டிருக்கோம். முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கடலை சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது எண்ணெய்க்கு உடைக்கிற மாதிரி இருந்தாலும் உடைச்சிக்கலாம். லப்பரை கட்டி வச்சுட்டு மெட்டலை மாட்டிக்கணும். மெட்டல் பட்டாவை மாட்டிட்டு உடைச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் ஆடுற மாதிரி உடைச்சிக்கலாம். விதைக்கு போனோன்னா கண்டிப்பாக லப்பர் போட்டு உடைக்கணும். அப்போ தான் டேமேஜ் ஆகாது. இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இதோட விலை வந்து 12000 ரூபாய். நன்றி, வணக்கம். என்னோடய பெட்டியோட சைஸ் வந்து 18 இன்ச்சுக்கு 18 இன்ச்சு, உயரம் 18 இன்ச்சு, நீளம் 18 இன்ச்சு, அகலம் 18 இன்ச்சு. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.